حي على الفلاح.
சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இதே வார்த்தை தானே பயன்படுத்துறாங்க, இதே வார்த்தை தானே சொல்லப்படுது. யார்கிட்ட போய் கேட்டாங்க? உங்களை நீங்கள் அழைக்கக்கூடிய, நீங்கள் பிரார்த்திக்கக்கூடிய அப்துல் காதர் ஜைலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சாஹுல் ஹமீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர்களை விட சிறந்த வலிமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய நண்பர், அல்லாஹ்வுடைய நண்பர். அவருடைய சிலையை வச்சு கேட்டாங்க, இவர் மூலியமா அல்லாஹ் வணங்கலான்னு சொல்லி. கிறிஸ்தவர்களுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை வணங்குகிறார்களே, அவர்களை அல்லாஹ்வுடைய குமாரன் என்று சொல்லுகிறார்களே, அந்த கிறிஸ்தவ மக்களுடைய கொள்கை என்ன தெரியுமா? கேட்டு பாருங்க. பிதாவை அழைக்க வேண்டியதுதானே, ஏன் குமாரட்ட கேட்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? நாங்க இந்த குமாரர் மூலியமாக பிதாவை அணுகுகிறோம். அப்படித்தானே? அப்படித்தானே? இவர் மூலியமாக நாங்கள் பிதாவை நெருங்குகிறோம் என்று சொல்லுவார்கள் கிறிஸ்தவர்கள். அப்போ இந்த கொள்கையைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷிர்க்குடைய கொள்கை, குஃபருடைய கொள்கை, இது வழிகேட்டின் கொள்கை, அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய கொள்கை, அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய கொள்கை, இவர்களெல்லாம் முஷ்ரிக்குகள், இவர்களெல்லாம் காஃபிர்கள் என்ற அடையாளம் காட்டினான். அதே கொள்கையை எடுத்து வந்து அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை நாங்கள் அழைக்கிறோம், இது வணக்கம் இல்லை என்று சொன்னால் என்ன அது? அத்துஆஉ ஹுவல் இபாதா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பிரார்த்தனை தான் வணக்கம், பிரார்த்தனை தான் வணக்கம். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே அழைத்து பிரார்த்தனை செய். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ الدَّعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, உன்னுடைய மக்கள், உன்னுடைய அடியார், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்திலே வந்து கேட்டால் நபியே சொல், நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன். இன்னி கரீபுன், அருகாமையிலே இருக்கிறேன். அவர்கள் அழைக்கட்டும், நான் அவர்களின் அழைப்புக்கு பதில் கொடுக்கிறேன். யாருங்க சொல்றா? யாரு சொல்றா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். எங்கேயாவது அல்லாஹ் நபியே பாவிகள் உன்னிடத்திலே வந்தால், யார் வந்தால்? பாவிகள் உன்னிடத்திலே வந்தால் அவர்கள் உன்னிடத்திலே கேட்கட்டும், நீ என்னிடத்திலே கேள் என்று சொல்லி இருக்கிறானா?
சொல்லி இருக்கிறானா? அல்லது நபியே, பாவிகள் உன்னிடத்திலே வந்தால் அவர்கள் முன்னால் சென்ற இறை நேசர்களை அழைக்கட்டும், அந்த இறை நேசர்கள் என்னிடத்திலே கேட்கட்டும் சொல்லி இருக்கிறானா? அல்லாஹ் என்ன அழைக்கிறான் தெரியுமா? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். வரம்பு மீறி பாவம் செய்த, திரும்ப சொல்லுங்க, வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே. யாருங்க அழைக்கிறா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடிமைகளே, என்னிடத்திலே கேளுங்கள் பாவ மன்னிப்பை. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ஒரு முறை யா அல்லாஹ், யா அல்லாஹ், எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கிறேன் யா அல்லாஹ், மறைவிலே செய்திருக்கிறேன், வெளிப்படையாக செய்திருக்கிறேன், மக்களின் கண்களுக்கு முன்னால் செய்திருக்கிறேன், மக்களின் கண்களிலிருந்து மறைந்து செய்திருக்கிறேன், என்னை மன்னித்து விடு இறைவா என்று ஒரு முறை அழைத்து பாருங்கள். என் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பதோடு நீங்கள் செய்த பாவங்கள் அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மையை கொடுப்பதாக வாக்களிக்கிறான். அல்லாஹ் அக்பர். அந்த அல்லாஹ்வுடைய வசனத்தை காட்டுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலை காட்டுங்கள். ஒருவரை வைத்து ஒருவரை அணுகுவதற்கு அல்லாஹ்வுடைய தீனிலே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே எந்த அனுமதியும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் தானே சொல்றீங்க. நான் கேட்கிறேன், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் தானே சொல்றீங்க. அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்துடைய 4 இமாம்கள் இருக்காங்களா இல்லையா? யாரெல்லாங்க? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை. 4 பேர் தானே மூத்த அறிஞர்கள். 4 பேர் உண்மையாகவே மூத்த அறிஞர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
இந்த நான்கு மார்க்க அறிஞர்களில் ஒருவராவது வசீலா கேள், அல்லாஹ்வை ஒருவரை வைத்து அணுகு என்று சொல்லி இருக்கிறார்களா? அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபு ஹனஃபி மதுஹபுடைய மூத்த மார்க்க அறிஞர்களில் ஒருவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஒருவரை வைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்பதை நான் வெறுக்கிறேன். யார் சொல்றா? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களுடைய மாணவர் சொல்லுகிறார், ஆம், என் ஆசிரியர் சொன்னது போல ஒருவரை வைத்து அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் இவரை கொண்டு உன்னை அழைக்கிறேன் என்று கேட்பதை நான் வெறுக்கிறேன். ஏன்? அல்லாஹ் வழிகாட்டலங்க. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டலங்க. எத்துணை துஆக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். எடுத்து பாருங்கள், எத்துணை துஆக்கள் இருக்கு. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா என்று எத்துணை துஆக்கள் என்று இருக்கிறதா இல்லையா? அந்த துஆக்கள் எதிலாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு துஆவிலாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை கொண்டு, அல்லாஹ் ஒருவரை கொண்டு அல்லாஹுவை அழையுங்கள் என்று சேர்த்திருக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் எத்துணை துஆக்களை உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துஆவிலே எந்த துஆவிலாவது நல்லவர்களை கொண்டு என்ற வார்த்தையை சேர்த்திருக்கிறார்களா? அப்படி என்றால் உங்களுடைய மார்க்க அறிஞர்கள் உங்களை குழப்புகிறார்கள். அல்லாஹ்விற்கு சமமாக ஒருவரை ஆக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஷைத்தானின் துணையை கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அணுகுகிறார்கள். அப்படித்தான் வெளிப்படையாக சொல்ல முடியும். மறைமுகமாக பேசுவதெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு அடையாளம் அல்ல.
حي على الفلاح.